அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையா நம்புங்க. ஏன்னா நம்ம மேஷ ராசிக்காரங்கனால அசாத்தியமான தன்னம்பிக்கை கொண்டவங்க. மத்தவங்க யாராலையும் முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட விடாமுயற்சியால அழகா செஞ்சு முடிச்சு அதுல வெற்றியும் அடையக்கூடியவங்க நீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயத்த சாதிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட ஒவ்வொரு நாளும் அயராது உழைச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க குழந்த மாதிரி ஒரு வெள்ளந்தி மனசுக்கு சொந்தக்காரங்க. சில நேரங்கள்ல கோபமா பேசினாலும் கூட உங்க மனசு ரொம்ப சுத்தமானதுங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் உங்ககிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட வாழ்ந்துட்டு வரவங்க நீங்க. 2026 கிரக நிலைகளும் பொது பலன்களும். நம்மளுடைய மேஷராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சந்திரன் ரிஷப ராசியில இருக்கிறதுனால நீங்க எதெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கப் போகுதுங்க. முக்கியமா இது உங்களுக்கு ஒரு தன பண வரவுக்கான ஒரு பொற்காலமா அமைய போகுது. நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். மொத்தத்துல சொல்லணும்னா இது உங்களுக்கு ஒரு யோகமான வருடமா அமைஞ்சிருக்குதுங்க. மனசுல இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இனி நீங்கும், கை நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் தானாவே அமையும். ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல உயர்வும் சொத்து சேர்க்கையும் ஏற்படும். இனி உங்களுக்கு பண பிரச்சனை அப்படிங்கறது இருக்காதுங்க. சொந்த வீடு நிலம் வாங்கணும்னு கனவு கண்டவங்களுக்கு அதுக்கான யோகம் இப்போ வந்துடுச்சு. உங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த கடினமான காரியங்களை கூட ரொம்ப சுலபமா முடிச்சிருவீங்க. குரு பகவானோட முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். அதே சமயம் ஒரு சின்ன அறிவுரை. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிக்கனம் ரொம்ப அவசியம்ங்க. வீண் ஆடம்பர செலவுகளை நீங்க தவிர்ப்பது உங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது. புதிய நட்புகளிடம் கொஞ்சம் கவனமாயிருங்க. உங்களுக்கு பிடிக்காத, உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உறவுகள் தானாவே உங்களை விட்டு விலகி போவாங்க. வீட்ல இது நாள் வரைக்கும் இருந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல எப்பவும் ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். சுப விசேஷங்கள் நடக்கும். குடும்ப விஷயத்துல முக்கியமா கணவன் மனைவி உறவுக்குள்ள வெளியாட்களையோ அல்லது புதிய நட்புகளையோ ரொம்ப அதிகமா அனுமதிக்காதீங்க.
குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களோட தலையீடு இல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். உடன் பிறந்தவங்க கிட்ட சில விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போறதுனால நீங்க கெட்டு போக போறதில்ல, அது உங்களுக்கு நன்மையைத்தான் தரும். ஆரோக்கியம் மற்றும் தொழில் வேலை நிமித்தமா நீங்க அலைய வேண்டிய சூழல் இனி குறையும். அதே சமயம் உங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சரியான நேரத்துக்கு தூங்குறது, சத்தான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது இப்போ ரொம்ப அவசியம். குரு சாதகமா இருக்கிறதுனால தேடி வந்து நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டும். தடைகள் எல்லாம் பனி போல விலகும். வீட்டு பெரியவர்களோட ஆலோசனைகள் உங்களுக்கு பெரிய உறுதுணையா இருக்கும். உங்களுக்குள்ள மறைஞ்சிருந்த திறமைகள் வெளிப்படும். அதனால புதிய முயற்சிகள்ல பெரிய வெற்றி கிடைக்கும்.
பணவரவு திருப்திகரமா இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். அதே சமயம் வளரும் பிள்ளைகளோட நடவடிக்கைகளை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். வாடகை இடத்துல தொழில் செஞ்சவங்க இப்போ சொந்த இடத்துக்கே வியாபார ஸ்தலத்தை மாத்துவீங்க. புதிய முதலீடுகள் உங்க தொழில இன்னும் சிறப்பாக்கும். இது உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் அப்படிங்கறதுனால ஒவ்வொரு விஷயத்திலையும் விழிப்புணர்வோடு இருங்க. யாரையும் கண்ண மூடிக்கிட்டு நம்ப வேண்டாம். எச்சரிக்கைகள் மற்றும் ஆலோசனைகள். கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்துல நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. முக்கியமா மருத்துவரோட ஆலோசனை இல்லாம எந்த மருந்தையும் நீங்களா எடுத்துக்காதீங்க. உங்கள பத்தி சில வீண் வதந்திகள் வரதான் செய்யும். ஆனா அத நினைச்சு நீங்க பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாங்க. அதையெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காம தெய்வ வழிபாட்டுல மனச ஈடுபடுத்துங்க. உங்க மனசுல ஒரு புது தைரியம் பிறக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகளோட வழிகாட்டுதல் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை தரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் ஒரு சின்ன திட்டமிடலோடு செய்யுங்க. வேலையில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல வேலை கிடைக்கும். உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏத்தி மனமுருக வேண்டிக்கோங்க. எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரும். ஜூன் மாத மாற்றங்கள். ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரப்போறார். இதனால சிலருக்கு வீடு மாறக்கூடிய சூழலோ அல்லது இடமாற்றமோ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் அமையும். இந்த நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதனால ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. தேவையற்ற பழக்க வழக்கங்களை இந்த நேரத்துல தவிர்க்கிறது நல்லதுங்க. அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க.
வங்கி மூலமா கடன் உதவிகள் கிடைக்கும். புதுசா வீடு மனை வாங்க யோகம் இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், யாருக்காகவும் நீங்க சாட்சி கையெழுத்து போடாதீங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி அதிகமாயிருக்கும். வெளியில பாக்கும்போது ரொம்ப நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனா உங்களை ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டி விடணும்னு நினைப்பாங்க. அதனால யாருக்கும் இப்போ ஜாமீன் கையெழுத்தோ பெரிய அளவுல பண கொடுக்கல் வாங்கலோ பண்ண வேண்டாம். வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வண்டி ஓட்டும்போது வேகம் வேணா, எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தீரப்போகுது. கோர்ட் கேஸ்னு அலைஞ்சவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். தங்கம் நகை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கூடி வந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. மேஷராசி நட்சத்திர பலன்கள். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. இப்போ மேஷராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு விரிவா பார்க்கலாம். முதல் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எதுவுமே தொல்லை தராதுங்க. நீங்க எதிர்பார்த்த பண வசதி தாராளமா கிடைக்கும். உங்களுடைய செயல்களுக்கு இது நாள் வரை இருந்த முட்டுக்கட்டைகள், எதிர்ப்புகள் எல்லாம் மாறும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான போக்கு அமையும். குடும்பத்துல சந்தோஷமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்கள வேண்டாம்னு ஒதுக்கி தள்ளுன உறவுகள் எல்லாம் இனி உங்களை தேடி வருவாங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு இப்போ தகுந்த வரன் அமைந்து திருமணம் கைகூடும்.
பரணி நட்சத்திரம்.
பரணி நட்சத்திரக்காரர்களே, இந்த மாதம் தொழில் மற்றும் வியாபாரம் சுமாரான நிலையில தான் இருக்கும். ஆனா அத நினைச்சு நீங்க பயப்பட வேண்டாம். பணவரத்து இருந்தாலும் வியாபாரம் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். போட்டியாளர்கள் தொல்லை கொடுக்க மாட்டாங்க. உத்தியோகத்தில இருக்கிறவங்களுக்கு வேலை பளு குறையும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே தடையின்றி நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மூன்றாவது கார்த்திகை முதல் பாதம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, இந்த மாதம் உங்க வேலையில உங்க திறமைக்கு ஏத்த பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில இருந்த உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் தீரும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனா அத நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். பரிகாரம் மற்றும் நிறைவுரை.
உங்க வாழ்க்கையில இந்த மாதம் இன்னும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்னே ஒண்ணுதான். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ சாற்றி அர்ச்சனை செஞ்சு வணங்குங்க. உங்க மனக்கவலைகள் எல்லாமே காணாம போயிரும். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இல்லங்க. யார் ஒருத்தர் நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதான் இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட மன நிம்மதியோடு கூடிய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிருக்கு. இனி உங்க வாழ்க்கையில கவலைக்கோ கண்ணீருக்கோ இடமே இல்லங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த முருகப்பெருமான் அருளால சந்தோஷம் மட்டும்தான் நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.